namakal மாவட்டம் திருச்செங்கோட்டை அடுத்த குமாரபாளையம் அருகே உள்ள வட்டமலை குள்ளங்காடு பகுதியைச் சேர்ந்த கூலி வேலை செய்து வரும் தம்பதிகள் இவர்களுக்கு வேணி, தீபா உள்ளிட்ட 3 மகள்கள் மற்றும் முருகன் என்ற ஒரு மகன் உள்ளனர். மூத்த 2 மகள்களுக்கும் திருமணம் நடந்துவிட்டது. இந்த நிலையில் 6ஆம் வகுப்பு வரை படித்துவிட்டு வீடு வேலை செய்து வரும் 3வது மகள் 14 அக்கா வேணி வீட்டில் தங்கியிருந்த பொழுது அக்காள் கணவர் சின்ராஜ் என்பவர் பாலியல் வல்லுறவு செய்துள்ளார். இதனை அறிந்த சின்ராஜின் நண்பர்கள் எம்ஜிஆர் நகரை சேர்ந்த குமார், வடிவேல், சுந்தரம் உள்ளிட்டவர்கள் சிறுமியை மிரட்டி பாலியல் வல்லுறவு கொண்டுள்ளனர். இதனைத் தொடர்ந்து வீட்டு வேலைக்கு சென்ற சிறுமியை அந்த வீட்டின் உரிமையாளர் கண்ணன், BSNL JE பன்னீர், மூர்த்தி, கோபி, நாய்சேகர், சங்கர், சரவணன் ஆகியோர் தொடர்ந்து மிரட்டி உறவு வைத்துள்ளனர். இந்த சம்பவம் கடந்த 1.5 ஆண்டுகளுக்கு முன் நடந்து வர பாதிக்கப்பட்ட பெண்ணின் இரண்டாவது அக்கா தீபாவின் கணவர் இறந்துவிட அவருக்கு பிறந்த குழந்தையை 2.5 லட்சம் ரூபாய்க்கு விற்றுவிட்டு அது தொடர்பாக காவல் நிலையத்திற்கு புகார் சென்று அங்கு நீதிமன்ற உத்தரவுப்படி ஒரு வேலு அருகே உள்ள ஹோமில் தங்க வைக்கப்பட்டிருந்தார். தீபா அவரை பார்ப்பதற்காக பாதிக்கப்பட்ட பெண் சிறுமி அங்கு சென்று வந்தார். அந்த சமயத்தில் ஓமிற்கு வந்த குழந்தைகள் நல அலுவலர் ரஞ்சித பிரியா அனைவரிடமும் உரையாடிய பொழுது தங்கள் குறைகளை கூறும் விதமாக அந்த பாதிக்கப்பட்ட சிறுமி ரஞ்சித பிரியாவிடம் தனது குறைகளை கூறியிருக்கிறார். தனக்கு நேரிட்ட சம்பவங்களை ரஞ்சித பிரியாவிடம் விளக்கமாக கடந்த 19/2/2021 கூறியிருக்கிறார். மாவட்ட குழந்தைகள் நல அலுவலர் DCWO Ranjitha Priya இது குறித்து திருச்செங்கோடு அனைத்து மகளிர் காவல் நிலையத்திற்கு தகவல் கொடுத்தார். இதன் அடிப்படையில் நடவடிக்கை எடுத்த மகளிர் காவல் நிலைய ஆய்வாளர் ஹேமாவதி சம்பவத்தில் தொடர்புடைய 12 பேரில் 11 பேரை கைது செய்து விசாரணை நேற்று முதல் செய்த நிலையில் தலைமறைவான ஒருவரை போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர். விசாரணையில் பெண்ணின் தாயார் மகேஸ்வரி இந்த குற்றப்பின்னணியில் தொடர்புடையது தெரியவந்தது. சின்ராசனுடைய நண்பர் குமாரிடம் இந்த சம்பவம் தெரியாமல் இருக்க பேரம் பேசி 10,000 பணம் பெற்றது தெரியவந்ததை அடுத்து பெண்ணின் தாயாரும் வழக்கில் தொடர்புடையதாக இணைக்கப்பட்டு 12 பேரும் கைது செய்யப்பட்டு namakal மாவட்ட மகளிர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு salem மத்திய சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர்.